Hi, this is Vijay. Welcome to BullStreet. இந்த வீடியோவில் ஒரு ஸ்டாக் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஸ்டாக் வந்து ஒரு மார்க்கெட் லீடராக இருக்கக்கூடிய மிக மிக பிரபலமான ஸ்டாக். இந்த ஸ்டாக் வந்து ஸ்டாக் ஸ்பிளிட்டை அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு ஒரு தகவல் கசிஞ்சிக்கிட்டு இருக்குது. அதன் அடிப்படையில் இந்த ஸ்டாக்கை வாங்கலாமா, இப்போ வாங்கலாமா, இல்லை அப்புறம் வாங்கலாமான்றதை பார்த்துடலாம். ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னாடி ரொம்ப ஹைலி சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் பற்றி சில வார்த்தைகள் சேனலுக்கு புதுசாக வந்திருக்கிற வியூவர்ஸ்க்காகவும், சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனில் இவ்வளோ வாய்ப்புகள் வருது, ஆனால் நம்ம என்ன சப்ஸ்கிரைப் பண்ணால் மிஸ் பண்ணுறோமே நினைக்கிறேன் உங்களுக்காகவும் சில வார்த்தைகள் நான் பேசிக்கிறேன். அது என்ன அப்படின்னா, I always use to call it as ten K magic. பத்தாயிரரூபா உபரியாக இருந்தால் போதும் துருப்பு சீட்டாக பயன்படுத்தி இதை வச்சுக்கிட்டு எதாவது செய்ய முடியுமா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக லைவ் மார்க்கெட்டில் ஸ்டாக் ஆப்ஷனில் entry price, target price and related அப்டேட்டோட வாட்ஸ்அப்பில் இது வந்துகிட்டு இருக்கும். இதில் ஒரு மாதத்துக்கு முப்பது வரும். இந்த முப்பதுமே ரொம்ப லோ ப்ரைஸில் இருக்கும். லோ ப்ரைஸ் இந்த சென்ஸ் ஒரு சமயத்தில் ஒரு லாட் எடுத்து ட்ரேட் பண்ணுறதுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸோ எயிட் ஹண்ட்ரடோ தௌசண்டோ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடோ டூ தௌசண்டோ அவ்வளோதான் தேவைப்படும். அப்போ எதுக்காக ten K ten K ten கேனா பத்தாயிரம் ரூபாய் இருந்தால் ஒரு கம்ஃபோர்ட் ஜோன் இருக்கும், அதுக்குள்ளே நம்ம ப்ளே பண்ணி வந்துக்கலாம் அப்படின்னு தான். இந்த சூப்பர் ஃபேன்ஸ் பொறுத்த வரைக்கும் நான் சொல்லக்கூடிய இன்னொரு பாயிண்ட் என்ன அப்படின்னா, இந்த பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே கூடுதலாக ஒரு பைசா கூட போடக்கூடாது, இதுவே முழுக்க முழுக்க போதுமானது. அதே போல் நல்லா போகுது அப்படின்ட்டு பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே கூடுதலாக இன்னும் ஒரு பைசாவும் போடக்கூடாது, இதுவே முழுக்க முழுக்க போதுமானது அப்படிங்கிறது இங்கே உள்ள சேஃபஸ்ட் டிசைனு. ரெண்டாவது ஹைலைட், எல்லோரும் பண்ணக்கூடிய ட்ரேடிங் மாதிரி இல்லாமல் மாற்றி லேட்ரலாக யோசித்து பண்ணும்போது அது டைம்லி ட்ரேடிங்காக இருக்கலாம், இல்லை பிடிஎஸ்டியாக இருக்கலாம், இல்லை ஃபியூ டேஸ் ஹோல்டிங்காக இருக்கலாம், இல்லை இன்ட்ராடேயாக இருக்கலாம், இல்லை இன்ட்ராடேயில் கூட த்ரீ டு செவன் மினிட்ஸில் மிகப்பெரிய வாய்ப்பாக இருக்கலாம். அப்படியெல்லாம் பண்ணுனா இதில் லாஸ் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கும். அப்படியே வந்தாலும் அது ரொம்ப நெக்லிஜிபிளாக இருக்கும். மூணாவது ஹைலைட், அது ரொம்ப சூப்பர். யாராவது ஒருத்தர் சூப்பர் ஃபேன்ஸ் ஆப்ஷனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஜாயின் பண்ணிட்டாங்கன்னா நிச்சயம் அவங்களுக்கான வாய்ப்பு அங்கே இருக்க தான் செய்யுது. அதனால் என்னமோ தெரியாது, அடுத்தடுத்த மாதங்களுக்கான சப்ஸ்கிரிப்ஷனை சப்ஸ்கிரைபர் தொடர்ந்து ரெனியூ பண்ணி நம்ம கூடவே ட்ராவல் பண்ணுறாங்க. அதில் இந்த பழைய சப்ஸ்கிரைபர்ஸில் அவங்கள ஒவ்வொரு மாதம் சப்ஸ்கிரிப்ஷனை ரெனியூ பண்ணி நம்ம கூடவே இருக்காங்க. அதில் சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, super fans option is really amazing, எங்களுக்கு இன்னும் பெருசாக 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 அந்த மாதிரி வேணும் அப்படின்னு இந்த புல் ஸ்ட்ரீட் கசினோ அதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெரிய அளவில் முயற்சி தொடர்றாங்க. இந்த புல் ஸ்ட்ரீட் கசினோ எல்லாருமே பண்ண முடியும். என்ன ஒன்று, இதில் வந்து ஒரு பெரிய கேபிட்டல் வேணும், பெரிய சப்ஸ்கிரிப்ஷன் வேணும், ரொம்ப பொறுமை, நம்பிக்கை, சகிப்புத்தன்மை வேணும். ஏன்னா இது வந்து ஒரு வருட காலம் நீண்ட ப்ராசஸ். வேறஸ் இந்த சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனை பொறுத்த வரைக்கும் Intraday, B T S D, few days holding, அவ்வளோதான். இந்த சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனுக்கான offer rate subscription seven thousand nine ninety nine per month. Actual subscription fifteen thousand five fifty five per month. Offer rate திடீர்னு முடிஞ்சிடும், அதுக்குள்ளே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்போஸ் உங்களால் ட்ரேடிங் பண்ணுறதுக்கு நேரம் இல்லை, பிஸியாக இருக்கிறீங்க, அல்லது நைட் ஷிஃப்ட்டில் ஒர்க் பண்ணீங்க, அல்லது ட்ராவல் பண்ணிட்டு, அல்லது ஃபாரின் கண்ட்ரியில் எங்கேயோ இருக்குது, அந்த டைம் ஜோன் நம்ம மேட்ச் ஆகாமல் இருக்குது, அப்படியெல்லாம் இருந்தால் ஷேர் மார்க்கெட்டில் போய் ட்ரேடிங்கே பண்ணாமல் என்ன செய்யலாம் யோசிச்சு டிசைன் பண்ணது தான் சூப்பர் ஃபென்ஸ் பென்னி. இந்த சூப்பர் ஃபென்ஸ் பென்னியை பொறுத்த வரைக்கும் ட்ரேடிங்கே கிடையாது. சின்ன சின்ன பென்னி ஸ்டாக்ஸ் அஞ்சு பைசாலேருந்து இருபத்தொம்பது ரூபா வரைக்கும் உள்ள விலைகளில் வாங்கி அப்படியே வச்சுக்க வேண்டியதுதான். இந்த சூப்பர் ஃபென்ஸ் பென்னியில் ஜாயின் பண்ணுறதுக்கான ஆஃபர் ரேட் சப்ஸ்கிரிப்ஷனும் seven thousand nine ninety nine per month. இதுக்கான actual subscription fifteen thousand five fifty five per month. So எது வேணுமோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோட பாஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் பார்க்கணும்னா நம்ம சேனல் முகப்பில் போஸ்ட்னு ஒரு பட்டன் இருக்கும், அந்த பட்டனை கிளிக் பண்ணி பாஸ்ட் பர்ஃபார்மன்ஸில் நீங்கள் பார்க்கலாம். ஸோ இப்போ நம்ம வீடியோவில் போய் அந்த ஸ்டாக் சொன்ன இல்லையா, ஒரு பெரிய பிரபலமான ஸ்டாக் பேங்கிங் செக்டரில் இருக்கக்கூடிய Kotak Mahindra Bank தான். இந்த Kotak Mahindra Bank வந்து ஸ்டாக் ப்ரைஸ் பெருசாக பண்ணதுனாலையும் லிக்விடே லிக்விடேட் பண்ணுறதுக்கு வந்து அதிகப்படுத்துறதுக்காகவும் ஒரு ஸ்டாக் ஸ்ப்ளிட் அனௌன்ஸ் பண்ணி விட்டுடலாம் அப்படிங்கிற மாதிரி மேனேஜ்மெண்ட்டில் பேசுகிறதா மார்க்கெட்டில் வந்து நியூஸ் அப்படி போயிட்டுருக்கு. ஒருவேளை அப்படி வந்துச்சுன்னா இது எதுக்காக செய்கிறாங்க, இது நமக்கு பயன் தருமா அப்படின்னு பார்த்தா எதுக்காக செய்கிறான்னு கேட்டால் ஒன்றே ஒன்று, அந்த ஸ்டாக் ப்ரைஸ் வந்து எல்லாருக்குமே அஃபோர்டபுள் ஆகணும் அண்ட் லிக்விடிட்டி வந்து ரொம்ப இன்க்ரீஸ் ஆகணும். லிக்விடிட்டி இன்க்ரீஸ் ஆனால் தான் ட்ரேடிங் நல்லாயிருக்கும். ஸோ ட்ரேடிங் நல்லா இருந்தால் தான் அந்த ஸ்டாக் வந்து ஜம்ப் ஆகி ஜம்ப் ஆகி வேறு வேறு லெவலுக்கு போகும். ஸோ அவங்களுடைய மார்க்கெட் கேபிட்டல் ப்ரைஸ் வந்து மார்க்கெட் கேபிட்டல் சைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும். அதாவது இன்டெரக்டாக அவங்க பண்ணுறாங்க. சடனாக வந்து நிறைய பணத்தை பம்ப் பண்ணி மார்க்கெட் கேபிட்டல் இன்க்ரீஸ் பண்ணாமல் ஸ்டாக்ஸ் ப்ரைஸை இறக்கி விட்டு எல்லாரையும் வாங்க வச்சு அந்த ஸ்டாக் ப்ரைஸை மேலே மேலே ஏற்றி கொண்டு போய் மார்க்கெட் கேபிட்டலை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ஒரு தலையை எப்படி சொல்கிறது, தலையை சுற்றி மூக்க தொடுற மாதிரியான ஒரு முயற்சியை இன்டெரக்டாக அது வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜியை போட்டு செய்கிறாங்க. பெரும்பாலும் எல்லோரும் செய்யக்கூடிய ஸ்ட்ராட்டஜி தான் அது. அந்த மாதிரி செய்கிறாங்க. அப்போ ஒரு காமன் மேனாக, ஒரு சாதாரண ட்ரேடராக, சாதாரண இன்வெஸ்டராக நாம் இங்கேருந்து பார்க்கும்போது இந்த மாதிரி ஸ்டாக் ஸ்ப்ளிட் பண்ணக்கூடிய கம்பெனி ஸ்டாக்கை ஸ்டாக் ஸ்ப்ளிட்டுக்கு முன்னாடி வாங்கலாமா பின்னாடி வாங்கலாமா, என்னென்னா ரெண்டு விதமாக இதை வந்து அணுகலாம். ஒன்று வந்து இந்த ஸ்டாக்குக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் பயஸில் போயிட்டே இருக்கு இருந்துச்சு அப்படின்னா இந்த ஸ்டாக் ஸ்ப்ளிட் டேட் அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு ஃபியூ டேஸ் முன்னா ஃபியூ டேஸ் முன்னாடி ஒரு பெரிய லெவலுக்கு போகும், மேலே போகும். அப்போ இப்போ ரீசெண்டாக இன்ஃபோசிஸ் போன மாதிரி. ஸோ அந்த மாதிரி தென்பட்டது அப்படின்னா இந்த ஸ்டாக் ஸ்ப்ளிட் அனௌன்ஸ் பண்ண உடனே வாங்கி அந்த ரெக்கார்ட் டேட்டுக்கு முன்னாடி விற்றுட்டு வெளியே வர்றது, இது வந்து ஒரு ட்ரேடர்ஸ் பண்ணக்கூடிய வேலை, அக்யூட் ட்ரேடர்ஸ் பண்ணக்கூடிய வேலை. இன்வெஸ்டர்ஸ் பண்ண மாட்டாங்க. அண்ட் இன்வெஸ்டராக இன்வெஸ்டராக இருக்கும்போது, பேசிவ் இன்வெஸ்டராக இருக்கும்போது, ரிஸ்க்குக்கெல்லாம் பயப்படுறவங்களா இருக்கும்போது என்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த கம்பெனி இந்த ஸ்டாக் வந்து ஸ்டாக் ஸ்ப்ளிட் அனௌன்ஸ் பண்ணிவிட்டு அந்த எக்ஸ் டேட்க்கு அப்புறம் வந்து ப்ரைஸ் கம் டவுன் ஆகி கீழே வரும்ல. ஸோ அந்த கம் டவுன் ஆகி கீழே வரும்போது அந்த சமயத்தில் இந்த ஸ்டாக்கோட பல்ஸ் பார்க்கணும். அப்போ இந்த ஸ்டாக் வந்து பாசிட்டிவ் பயஸில் போகுதா, நெகட்டிவ் பயஸில் போகுதா, செல்லிங் ப்ரெஷர் இருக்கா, வேறு யாராவது பெரிய கைகள், பெரிய கைகள்னா டிஐ எஃப்ஐ அந்த மாதிரி பெரிய கைகள் அல்லது ஏஸ் இன்வெஸ்டர் இருக்கக்கூடிய பெரிய கைகள் இந்த ஸ்டாக்கை வந்து கை கழுவி விடுறாங்களா, கீழே வி விற்கிறாங்களா அப்படின்னு பார்த்துட்டு அந்த சமயத்தில் இந்த ஸ்டாக் ரெட்டில் வருதான்னு பார்த்துட்டு அப்படி ரெட்டில் வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா ரெட்டில் வந்ததுக்கப்புறம் கீழே வந்ததுக்கப்புறம் ரெண்டு மூணு நாள் பார்த்து திரும்ப அது பவுன்ஸ் பேக் ஆகி மேலே ஏறும்போது அதை ஓடி போய் ஓடுற பஸ்ஸில் ஏறுற மாதிரி ஏறிட்டு கொஞ்சம் தூரம் மேலே போகும்போது விற்றுட்டு வந்துடலாம். சில பேர் வந்து லாங் டேர்ம் வெல்த் மேக் பண்ண விரும்புவாங்க. So long term wealth make பண்ண விரும்புகிறவங்க ஒரு ஹை ப்ரைஸில் போய் ஒரு ஸ்டாக்கை வாங்குறத விட அந்த ஸ்டாக்கெல்லாம் ஸ்ப்ளிட் ஆகி எக்ஸ் டேட்டுக்கு அப்புறம் லோ ப்ரைஸில் வரும்போது அது அப்போ என்ன ப்ரை பயஸ்லாம் பார்க்க தேவையில்லை. பாசிட்டிவாக இருந்தாலும் சரி, நெகட்டிவாக இருந்தாலும் சரி, லாங் டேர்ம் தான் ஃபோக்கஸ் பண்ண போகிறோம். அப்போ என்றைக்கு முடியுமோ, என்றைக்கு வசதி இருக்கோ, என்றைக்கு காசு இருக்கோ, லம்சமாக வாங்காமல் இருக்கிற அமௌண்ட்டை வந்து நாலு பார்ட்டாக பிரித்து வேறு வேறு ப்ரைஸில் நாலு அக்கேஷனில் அந்த ஸ்டாக்கை வாங்கி அப்படியே ஓரமாக போட்டு வச்சுட்டு மறுபடியும் அந்த ஸ்டாக் ப்ரைஸே பார்க்காம இருக்குது. இங்கே வந்து ரெண்டு விதமாக பார்க்குறது. ஒன்று, ஸ்டாக் ப்ரைஸை பார்த்துக்கிட்டே இந்த ப்ரைஸ் எனக்கு வரணும், அந்த ப்ரைஸ் வந்தால் விற்பேன்னு வச்சுக்கிட்டு விற்கிறது. இன்னொன்று, ஸ்டாக் ப்ரைஸே பார்க்காம இத்தனை மாதங்கள் நான் வச்சுக்கிறேன், ஒரு டுவெல் மந்த்ஸ் வச்சுக்கிறேன், இல்லை எயிட்டீன் மந்த்ஸ் வச்சுக்கிறேன், இல்லை இயர்ஸில் சொல்லும்போது ஒரு டூ இயர்ஸ் த்ரீ இயர்ஸ் வச்சு த்ரீ இயர்ஸ் சாலிடாக வச்சுக்கிறேன். அப்போ த்ரீ இயர்ஸ் வரும்போது விற்றா போது ஸ்டாக் ப்ரைஸ் இடையில பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்னு ஃபிக்ஸட் டெபாசிட் மாதிரி மூடி வச்சுட்டு அப்படியும் இன்வெஸ்ட் பண்ணலாம். அப்போ இந்த மாதிரியான ஒரு பெரிய நிறுவன ஸ்டாக் வந்து ஒரு ஸ்ப்ளிட் அனௌன்ஸ் பண்ணும்போது அதை இப்படி தான் அணுகணுமே தவிர எம எமோஷ்னலாக இல்லை உணர்ச்சி வசப்பட்டுட்டு எல்லோரும் போகிறாங்கன்னு அந்த பாதையில் போய் அந்த ஸ்டாக்கை வந்து அப்ரோச் பண்ணக்கூடாதுங்கிறதான் என்னுடைய பணிவான ஒப்பீனியன். ஸோ இதுதான் என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன். இந்த ஸ்டாக்கை வந்து ஸ்டாக் ஸ்ப்ளிட்டுக்கு முன்னாடியோ பின்னாடியோ வாங்குங்க, வித் விற்றுருங்க, வச்சுக்கோங்க. எந்த விதமான பரிந்துரையும் நான் கொடுக்கல. இந்த மாதிரி ஒரு ஸ்டாக் இருக்குது, இந்த மாதிரி பண்ண போகிற செய்தி வருது, அப்போ நம்ம எப்படி வியூ பண்ணலாங்கிறத மட்டும்தான், வியூ பாயிண்ட்டு மட்டும் தான் நான் காமிச்சிருக்கேன். ஸோ இது எல்லாமே என் பர்சனல் ஒப்பீனியன், தனிப்பட்ட பார்வை மட்டும்தான். இந்த ஸ்டாக் மட்டும் இல்லை, எந்த இந்த சேனலில் எந்த ஸ்டாக் பற்றி எப்படி நான் பேசினாலும் அது எல்லாமே என் பர்சனல் வியூ, பர்சனல் அனாலிசிஸ், ஒரு அகாடமிக் நாலேஜ் ஷேரிங்காக, லேர்னிங் பர்பஸ்க்காக மட்டும்தான் நான் சேனலில் புர புரிஞ்சுக்கணும். இப்போ சில விஷயங்கள் நான் ரிப்பீட் பண்ணிக்கிறேன். சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் அமேசிங்காக போயிட்டுருக்கு. சூப்பர் ஃபென்ஸ் பென்னி நல்லா போயிட்டுருக்கு. ஆஃபர் ரேட் திடீர்னு முடிஞ்சிடும், இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் Description பாக்ஸில் ஒரு லிங்க் போட்டு வச்சு இந்த லிங்க்கை இப்போவே கிளிக் பண்ணி கூடுதலாக ஒரு மொபைல் ட்ரேடிங் அக்கௌண்ட் உங்கள் பேர்லேயோ இல்லை உங்கள் வீட்டில் உள்ள வேறு யார் பேர்லையோ ஆரம்பிச்சு வச்சுங்க. இதை நான் யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லாயிருக்கு. அண்ட் இந்த சேனலுக்கு வந்து பார்க்குற உங்களில் யாராவது இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணாமல் ஆல் செலக்ட் பண்ணாமல் இருந்தால் அந்த சமாச்சாரத்தை இப்போவே பண்ணி விட்ருங்க. இது எதுக்காக அப்படின்னா அப்போ தான் இன்ட்ராடேல நான் போடக்கூடிய ஷார்ட்ஸ் வீடியோ பற்றி நோட்டிஃபிகேஷன் தகவலாக உங்களுக்கு வந்துச்சு, அதுக்காக தான் சொல்கிறேன். தொடர்ந்து உங்களுக்கான இன்ட்ரெஸ்டிங் அப்டேட் நான் கொடுத்துட்டே இருக்கேன். Thank you very much. நான் உங்களுடைய விஜய்.